அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். யமன் யமன் சிறுகதை, அருமையான சிறுகதை, வாங்க கேட்கலாம். ஏய் மூதேவி, இங்கே வா என்று கூப்பிட்டாள் சொர்ணம். பல்லாவரம் குவாரியில் கல்லுடைக்கிற மாதிரி அவள் நெற்றியில் விண்மின் என்று தெரித்து கொண்டிருந்தது. இல்லாவிட்டால் மட்டும் பானு, என் செல்லம்மா, என் கண்ணம்மா என்று கூப்பிடப் போகிறாளா என்ன? அது ஒன்றும் இல்லை. பானு சிலேட்டை சுவரோடு சாய்த்து எழுத்து அழிந்து விடாமல் வைத்தாள். மெதுவாய் வந்தாள். எச்சில் தொட்டு சிலேட்டை துடைத்ததை சித்தி பார்த்து விட்டாளோ என்ற குலை நடுக்கம் குழந்தையின் பச்சை மேனியெங்கும் பரவுவது கிழிசல் பாவாடை சொக்கையையும் மீறி கொண்டு தெரிய வந்தது. என்ன சித்தி? சொர்ணம் தலையைச் சுற்றி நெற்றியின் குறுக்காக ஒரு துண்டை இறுக்கி கட்டி கொண்டிருந்தாள். சோற்றுக்கு கூப்பிட்டால் பறந்து கொண்டு வருகிறாயே, அது மாதிரி மற்ற சமயங்களிலும் வாயேன் தரித்திரம் என்று அர்ச்சனை செய்துவிட்டு மூன்றாவது வீட்டு வாசல்ல பால்காரன் வந்து நிற்கிறானா, பார்த்து தொலை என்று கட்டளையிட்டாள். இந்த மட்டோடு விட்டாளே என்ற மகிழ்ச்சியுடன் வாசலுக்கு ஓடி போய் பார்த்துவிட்டு திரும்பிய பானு, காணல சித்தி அவனை என்றாள். நீ போனாயானால் என்னதான் விடியும் என்று சிடுசிடுத்து விட்டு, இந்தாடி எங்கே ஓடுற, இதை கொஞ்சம் இழுத்து இறுக்கி விடு என்று நெற்றிக்கட்டை காட்டினாள் சொர்ணம். குழந்தை தன் பிஞ்சு கையால் என்ன இழுத்தும் கட்டு அதற்கு மேல் இறுகவில்லை. கொட்டிக்கிறாயே, வேலைக்கு ரெண்டு படி, எங்கே போகிறது எல்லாம் என்றாள் சொர்ணம். தனக்கும் அதுதான் தெரியவில்லை என்று ஒப்புக்கொள்கிற மாதிரி பானு தலையை குனிந்து கொண்டு மௌனமாக நின்றாள். மண்டை இடி பிளக்கிறது. மரம் மாட்டம் நிற்காதே, அந்த பிளாஸ்கை எடுத்துக்கொண்டு போய் ஹோட்டலில் காப்பி வாங்கி வா. அந்த பாவி எப்போ வருவானோ தெரியவில்லையே ஈஸ்வரா என்று தன் தலைக்கட்டை தானே இறுக்கிக் கொண்டாள் சொர்ணம். பானு வலை பீரோவை திறந்து பிளாஸ்கையும் சில்லறையையும் எடுத்துக்கொண்ட போது, அந்த பாவி எப்போ வருவானோ என்று சித்தி யாரை சொன்னாள் என்று யோசித்தாள். அப்பாவையா பால்காரனையா என்று அவளுக்கு தெரியவில்லை. எவ்வளவு சில்லறை எடுத்துக்கொண்டு போற, காட்டி விட்டு போ என்று சித்தி அதட்டினாள். சுத்த திருட்டு கொட்டாச்சி. இருபது பைசா எடுத்துக்கொண்டேன் சித்தி என்று தன் உள்ளங்கையை பிரித்து காட்டினாள் பானு. கெட்ட கேட்டுக்கு மருதாணி இல்லாம தான் அழுகிறது. அந்த கிழத்துக்கும் வேலை இல்லை, உனக்கும் நாதி இல்லை என்று என்றைக்கோ ஒரு நாள் பானுவுக்கு மருதாணி இட்டுவிட்ட எதிர்விட்டு பாட்டியம்மா ஒருத்தியை திட்டினாள் சொர்ணம். சீக்கிரம் வந்து தொலை, பராக்கு பார்த்து கொண்டு எங்கேயும் நிற்காமல், தெரிகிறதா? இதோ அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் சித்தி என்று வாக்களித்துவிட்டு பிளாஸ்கின் வாரை தோளில் மாட்டிக்கொண்டு பிளாஸ்கையும் மார்போடு அணைத்து கொண்டு புறப்பட்டாள் பானு. வெள்ளை வெளேரென்று துணி கட்டி கொண்டிருந்த சித்தியின் கடுமையான ஆனால் அழகிய முகம் அவள் நினைவில் நின்று கூடவே துணை வந்தது. சித்திக்கு எத்தனை சுருட்டை சுருட்டையா கருப்பு முடி. நகை நுனியால இமையின் கீழே மை தீற்றிக் கொள்ளும்போது சித்தியோட ரவுண்டு தலை என்ன அழகாய் சாய்த்து கண்ணாடியை பார்த்து கொள்ளும். வெற்றிலை போட்டுக்கொண்டால் கிளியாட்டம் என்னமாய் உதடெல்லாம் சிவந்து ரத்தம் வர்ற மாதிரி இருக்கும். சாமி பகவானே, நான் கூட பெரியவளானதும் எங்க சித்தி மாதிரியே அழகா இருக்கணும். தனக்குத்தானே பேசிக்கொண்டு நடந்த பானு சாலை மத்தியில் கப்பி கற்கள் குவிந்து வைத்திருப்பதை கவனிக்கவில்லை. கால் இடறி தடால் என்று விழுந்தாள்.
ஓட்டலில் எல்லா சர்வர்களுமே உல்லாசமான உற்சாகமான வாலிபர்கள்தான். இருந்தாலும் பக்கத்து தியேட்டரில் சர்வம் சுந்தரம் சினிமா சக்கை போடு போட்டான பிறகு அவர்களுடைய உற்சாக மீட்டரில் மேலும் பத்து டிகிரி ஏறி இருந்தது. அங்கே சினிமா பார்த்துவிட்டு இங்கே டிஃபன் சாப்பிட வருகிறவர்கள், என்னையா சர்வர் சுந்தரம், என்ன இருக்கு சூடா என்று விசாரித்தால் மகுடாபிஷேகம் பண்ணின மாதிரியான ஒரு பரவசம் சர்வர்களின் மேனியில் புலகித்து ஓடுவது வழக்கமாயிற்று. சும்மா ஆணழகனாகவும் உற்சாகியாகவும் மட்டுமே இருந்து வந்த சர்வர் பாலு வாழ்க்கையிலே வேறு விதமான ரொமான்ஸ்கள் எங்கே எப்படி கிடைக்கும் என்று தேடிக்கொண்டிருந்தான். பார்சல் கட்டித்தருகிற இடத்தில் அன்று அவனுக்கு டியூட்டி போட்டிருந்தார்கள். காலியாகிவிட்ட தாம்பாளத்தில் மைசூர் போண்டாவை கொண்டு வந்து கொட்டிவிட்டு போனான் சமையல் அசிஸ்டன்ட். பாலு, போண்டாவை பார்த்தியா? மாஸ்டர் கண்ணங்கரேல்னு தீச்சலா அடிச்சிட்டார், நம்ம பாத்திரம் கழுவுற நாகம்மா நிறத்துக்கு என்று சர்வர் நடராஜன் சிரித்தான். அது ஏன்பா நம்ம நாகம்மான்னு சொல்லி என்னோட ஜாயின் போடுகிற, நீயே வச்சுக்க என்று பாலு திருப்பி சொல்லி கொண்டிருந்த பொழுது பளபளவென்ற பிளாஸ்க் அவன் எதிரில் இருந்த பலகையில் வைக்கப்பட்டது. பாப்பாவுக்கு என்ன வேணும் என்று கேட்டான் பாலு. கவுண்டருக்கு மறுபுறத்தில் இருந்தவரை குனிந்து, நான் ஒன்றும் பாப்பா இல்லை அண்ணா, என் பேர் குமாரி பானு, ஒரு கப் காஃபி போடுங்க என்றாள் பானு. அப்படிங்களா என்று பிளாஸ்கின் குப்பியை திறந்தவன், அடடா பிளாஸ்க் உடைஞ்சு போயிருக்குதே பாப்பா என்றான். உடைஞ்சு போச்சா? பானுவின் முகம் சவம் போல் வெளுத்து விட்டது. ஐயையோ, எங்க சித்தி என்னை கொன்னுடுவாளே அண்ணா, என்னை கொன்னுடுவாளே என்று மளமளவென்று கண்ணீர் வழிந்து கன்னத்தில் ஓட ஹோவென்று அழத் தொடங்கிவிட்டாள். ஐயையே, குமாரி பானு இப்படியெல்லாம் அழலாமா என்று பரிகாசத்துடன் அவள் கண்ணை துடைத்து விட்டான் பாலு. எங்கேயாவது விழுந்துட்டியா? ஆமாம் அண்ணா, எங்க சித்தி என்னை கொன்னுடுவாளே. ஏன் பார்க்காமல் வந்தியா தெருவில்? யோசிச்சுக்கிட்டே வந்தேன் அண்ணா, எங்க சித்தி என்னை கொன்னுடுவாளே இப்போ. அட, யோசிச்சுக்கிட்டே வந்தியா? பெரிய சாக்ரடீஸ் தான். என்ன யோசிச்சுக்கிட்டு வந்த? எங்க சித்தி மாதிரியே அழகா இருக்கணும்னு சாமியை வேண்டிக்கிட்டு வந்தேன் <laughs> என்று சிரித்த சர்வர் நடராஜன் பாலுவின் விழாவிலே குத்தினான். அட சும்மா இருப்பா என்று அவனுக்கு அதட்டல் போட்டானே தவிர பாலுவின் எண்ணங்கள் மடை உடைத்து கொண்டு கிளம்பின. நடராஜா, நீ கொஞ்சம் பார்த்துக்கொள், இந்த குழந்தைக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லிவிட்டு வருகிறேன் என்றவன் மாடிக்கு விரைந்து தன் சிலாக்கை மாட்டிக்கொண்டான். கிராப்பை வாரிவிட்டு கொண்டு தன் சொந்த உபயோகத்திற்காக வாங்கி வைத்திருந்த பிளாஸ்கை எடுத்துக்கொண்டான். ஒரு கப் காஃபி ஊற்றிக்கொண்டு, குமாரி பானு, நீ என்னோடு வா, நான் சொல்கிறேன் உன் சித்தியிடம் என்று அவள் கையை பிடித்துக்கொண்டு முதலாளியிடம் சென்றான். கால் மணி நேரம் அனுமதி வாங்கி கொண்டு புறப்பட்டான். ஏண்டி மூதேவி, இதோ இருக்கிற ஹோட்டலுக்கு போய் வர இவ்வளவு நாழியா என்று சீறிய சொர்ணம் மூதேவிக்கு பின்னால் ஒருவன் நிற்பதைக் கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தாள். அடப்பாவமே, தலைவலியோடு அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தீங்களா என்று பாலு இயல்பாக கேட்டதும் தான் அவளுக்கு நினைவு வந்தது. தலையில் சுற்றியிருந்த துண்டை அவிழ்த்து எடுத்துவிட்டு, யார் நீங்க, இவள் என்ன பண்ணினாள் என்று கேட்டாள்.
என்ன சொல்லி காப்பாற்றப் போகிறானோ தன்னை என்ற கலவரத்துடன் அவன் முகத்தையே பார்த்தாள் பானு. ஒன்றுமில்லை, நீங்கள் முதலில் காப்பி குடிங்க பாவம் என்று பிளாஸ்கின் மூடியிலேயே ஊற்றி தந்தான் பாலு. குடிங்க, நான் ஓட்டல் முதலாளியின் அசிஸ்டன்ட், அவருக்கு தூரத்த உறவு கூட. பிளாஸ்கை குழந்தை நீட்டியதும் அலட்சியமாய் வாங்கினேன். பாருங்கள், டமார் என்று மேஜையில் எடுத்து விட்டேன். உடைந்து விட்டது. என் சொந்த பிளாஸ்கை எடுத்து வந்தேன். குழந்தை ரொம்ப பயந்தாள். நானே சொல்கிறேன் வா என்று அழைத்து வந்தேன். சொர்ணம் காஃபியை குடித்துக்கொண்டே, ரொம்ப பயந்தவள்தான், வீட்டிலே அட்டகாசம் பண்ணுகிற போது பார்க்க வேண்டுமே. நீங்கள் ஏன் சிரமப்படுகிறீர்கள் என்று காலி பிளாஸ்கை திருப்பி கொடுத்தாள். பரவாயில்லை, இது இங்கேயே இருக்கட்டும். நான் ஒன்றிக்கட்டை பிரம்மச்சாரி, எனக்கு எதற்கு பிளாஸ்க் என்று அவள் பக்கமாக நகர்த்தினான். பானுவுக்கு அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு வந்தது. விஷயம் இத்தனை எளிதாக தீர்ந்ததை கண்டதும். சொர்ணம், இது ஏதோ உசத்தை பிராண்டாக தோன்றுகிறது. எங்கள் பிளாஸ்க் சாதாரணம். அதுவும் இவள் உடைத்து விட்டாள் என்று தெரிந்தால் இவள் அப்பா ஒரே நாளில் அரை டஜன் வாங்கி வருவார். அத்தனை செல்லம் என்றாள். இவள் அப்பா என்ன பண்ணுகிறார் என்று பாலு விசாரிக்க தவறவில்லை. சொர்ணமும் பஸ் கம்பெனியில் இன்ஸ்பெக்டர் வேலை என்று சொன்னதோடு நிற்கவில்லை. பாதி நாள் ஊரில் இருக்க மாட்டார். வயசாகிவிட்டதால ராத்திரி உடனுக்குடனே திரும்ப முடியறதில்லை. அந்தந்த ஊரிலேயே தங்கிவிடுவார் என்றும் தெரிவித்தாள். வரட்டுமா, நேரமாகிறது என்று அரை மனதுடன் கேட்டான் பாலு. மிக கச்சிதமாக கத்தரித்து விடப்பட்டிருந்த அவனுடைய அரும்பு மீசையில் பார்வையை பதித்த வண்ணம், பால்காரன் கூட இப்ப வந்து விட்டான், காஃபி சாப்பிட்டுட்டு போங்களேன் என்று சொர்ணம் உபசரித்தாள். சரிதான், இருபத்தி நாலு மணி நேரமும் காஃபியிலே நீச்சல் அடிக்கிறவன் நான். கொஞ்சம் காபி சாப்பிடாமல் போங்களேன் என்று சொன்னால்தான் எனக்கு சந்தோஷம் என்று பாலு பதிலளிக்க இருவரும் உரக்க சிரித்த பிறகு அவன் விடைபெற்று கொண்டு போய்விட்டான். யமன் யமன், இதன் எதிரில் ஒரு காரியம் பண்ணக்கூடாது என்று பானுவை அடிக்கடி சொர்ணம் திட்டுவது வழக்கம். அது உண்மைதான். பதினோரு பிராயத்துக்குள் ஒரு பாட்டியம்மாவின் உலக அறிவு உண்டு பானுவுக்கு. மூதேவி, என்னத்தை கண்டுவிட்டு இப்படி மரமாட்டம் நிற்கிற? உன் அப்பா வந்ததும் எல்லாத்தையும் ஒப்புக்கிறதுக்காகவா? நாக்கில் இழுத்துப்பிடுவேன் சூடு என்று மிரட்டினாள் சொர்ணம். இதற்கு மறுநாள் கையில் ஒரு பெரிய ஜாங்கிரி பொட்டலத்துடன் பாலு வந்தான். அடுத்த தினம் பானுவை சினிமாவுக்கு அழைச்சிட்டு போகத்தான் வந்தேன் என்றவாறு டெர்லிங் சட்டை பளபளக்க மினுமினுக்கும் கிராப்புடன் உள்ளே நுழைந்தான். பானுவியா? அவள் எப்படி தனியே வருவாள் என்றாள் சொர்ணம். தனியே வருவானேன், துணைக்கு நீங்களும் வாருங்களேன் என்று துணிச்சலாய் அழைத்து விட்டான் பாலு. சொர்ணத்தின் முகம் சிவந்து விட்டது. இருதயம் துடித்த துடிப்பு, வார்த்தைகள் தடுமாற, இப்ப வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாளாகட்டும் என்றாள். கொஞ்ச நாளாகட்டும் என்கிறீர்களா? பாலு கண்ணை சிமிட்டிக்கொண்டு கடகடவென்று சிரித்து விட்டான். மறுதினம் பானுவின் அப்பா ஊரிலிருந்து வந்துவிட்டார். வரும்போதே கடுமையான ஜுரம். நரைத்திருந்த கேசம் நெருப்புப்பட்டு எரிகிற மாதிரி கொதித்தது. கருப்பு கம்பளியை போர்த்தி கொண்டு படுத்தவர், குழந்தையை எங்கடி அனுப்பியிருக்கிறாய்? பானு கண்ணு, பானு என்று அரட்டினார். இதோ வந்து விடுவாள். ஏன் இப்படி திடீர் என்று ஜுரம்? மழையிலும் காற்றிலும் அலைந்தீர்களா என்று அவர் அருகே அமர்ந்து நெற்றியில் கை வைத்து பார்த்தாள் சொர்ணம். பிளாஸ்கில் காப்பி வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்த பானு ஒரு வினாடி தயங்கினாள்.
அழகு கொழிக்கும் சித்தியின் மீது அவள் பார்வை பதிந்தது. எப்போதும் போல சித்தி மீது பிரியமில்லாமல் முடங்கி கிடக்கும் தந்தையின் மீதும் விழிகளை செலுத்தினாள். ஜுரமா அப்பா என்று கேட்டுக்கொண்டே அருகில் போய் உட்கார்ந்தாள் பானு. காப்பி சாப்பிட்றீங்களாப்பா என்றாள். கொண்டாடி என் கண்ணம்மா என்று குழந்தையின் கைகளை பற்றி கொண்டார் அவர். புது காஃபி, புது ஃப்ளாஸ்கு என்றாள் பானு. புது ஃப்ளாஸ்கா, ஏது என்று கம்பளியை விலக்கிவிட்டு பார்த்தார். அது உடைஞ்சு போயிட்டது, இது இது வேற வாங்கினேன் என்று குறுக்கிட்டாள் சொர்ணம். பானு தன் சித்தியை பார்த்தாள். என்ன கொடுமைக்காரியானாலும் அதர்மத்தை ஒப்புக்கொள்ள அஞ்சுகிறாள். சித்தி, இந்தா காகிதம் என்று நீட்டினாள் ஒரு துண்டு கடிதத்தை. என்ன காகிதம் என்று அவள் அப்பா கேட்டார். வந்து சித்தி அஞ்சு ரூபாய் நோட்டு கொடுத்தாள், பாக்கி என்ன சில்லறை என்று ஓட்டலில் எழுதி வாங்கிக்கிட்டு வந்தேன் என்று பானு தானாகவே சொன்னாள். சித்தியின் பேயறந்த முகத்தை பார்த்தபடியே. அந்த துண்டு காகிதத்தில், இன்றைக்கு சாயங்காலமாவது வெகு நேரம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்க அனுமதிப்பாயா பாலு என்று எழுதியிருப்பதை பானு அறிவாள். குப்பென்று பொங்கி வந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டாள் சொர்ணம். அவள் மேனி கிடுகிடுவென்று ஆடிக்கொண்டிருந்தது. துண்டு காகிதத்தை சுக்கல் சுக்கலாக பொடி பொடியாய் கிழித்தெறிந்தாள். அப்படியும் அவள் விரல்களில் நடுக்கம் நிற்கவில்லை. பளீரென்று அரை மூலையை நோக்கி பிளாஸ்கை எறிந்தாள் பானு. சடக்கென்று எழுந்து உட்கார்ந்தார் அப்பா. அடி பாவி, எதுக்காக அந்த பிளாஸ்கை உடைத்தாய்? பைத்தியம் பிடித்து போச்சா உனக்கு என்று பதறினார். ம் ஆமாம்ப்பா. ஆ இல்லப்பா, என்னவோ ஞாபகத்துல தெரியாம பண்ணிட்டேன்ப்பா என்று பானு திணறினாள். என்னமோ பந்து என்று நினைத்து விட்டாள் போலிருக்கிறது என்றபடி பானுவை அணைத்து கொண்டாள் சொர்ணம். நாலு வருடங்களில் முதல் தடவையாக பானு நிம்மதியுடன் கண்ணை மூடிக்கொண்டு, சாமி பகவானே, எனக்கு சித்தி மாதிரி அழகு மட்டும் தந்தால் போதாது, அவளைப் போலவே மனதில் உறுதியும் கொடுக்கணும் என்று வேண்டிக் கொண்டாள். இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.